கோவில்கள்ல உள்ள சிலைகள் எல்லாமே பெரும்பாலும் செம்பால செய்யப்பட்டிருக்கிறது. எதனால, இதனால நமக்கு என்ன பயன்கள் இருக்கு, இதுதான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா கோவிலுக்குள்ளார போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம எல்லாருக்குள்ளவும் ஏற்படும். அதுக்கு காரணம் நிறைய பேரு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பத்தி கோவிலுக்குள்ளார பேசுறதும் பாசிட்டிவான விஷயங்களை பத்தி நினைக்கிறதுமாவே இருக்கிறது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் தெய்வ அருள் தான் அதுக்கு முக்கியமான காரணம்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா சயின்டிபிக்கா சில விஷயங்கள் கோவிலுக்குள்ளார ஒளிச்சு வச்சிருக்காங்க. இதனால ஏகப்பட்ட நன்மைகளும் மனிதர்களுக்கு வந்து சேருது அப்படிங்கிற விஷயத்தையும் அறிவியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம்தான் இந்த செப்பு சிலைகள். பெரும்பாலும் நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் மூலவரோ இல்ல கோவிலுக்குள்ள முக்கால்வாசி சிலைகள் செப்பால செய்யப்பட்டிருக்கு. முதியவர்கள், நோயாளிகள், நிறை மாத கர்ப்பிணிகள் கோவிலுக்குள்ளார வர முடியாம இருப்பாங்க. இவங்களுக்கும் கடவுளோட அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கோவில்ல உற்சவர் சிலைய வச்சாங்க. விழா காலத்துல இந்த சிலைகள் தான் வீதி உலா வரும். இது செப்பு விக்கிரகமா தாமிரத்தால செய்யப்பட்டிருக்கும். இதுக்கான காரணம் என்னங்கிறத பார்க்கலாம். மின்சாரத்தால தான் வீட்டுல உள்ள எல்லா கருவிகளும் இயங்குது. அதுக்கு தேவையான மின்சாரத்தை ஒயர் கம்பி மூலமா வீட்டுக்குள்ள கொண்டு வரும். ஒயருக்குள்ள செப்பு கம்பி இருக்கும். அதே மாதிரி மந்திர சக்தியால உயிரூட்டப்பட்ட உற்சவ மூர்த்தியில இருந்து நாமும் ஆற்றலை, அதாவது சக்தியை பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக செப்புல வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிலைகளுக்கு அபிஷேகம் செய்த பால் போன்ற பொருட்களை சாப்பிட்டா கூட நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும். ஒரு சிலைக்கே இவ்வளவு சக்திகள் அப்படின்னா கோவிலுக்குள்ள சென்றா எத்தனையோ செப்பு சிலைகளை நம்ம பாக்குற பாக்கியம் நமக்கு கிடைக்குது. அதை வணங்கும் போது அபாரமான ஆற்றல் ஒண்ணு பிறக்குது. அதனாலதான் தினமும் கோவிலுக்கு போய் நல்ல மனதோட கலங்கமில்லாத பக்தி செலுத்தும் போது அவங்களோட திறமை அதிகமாகி எல்லா துறையிலையும் மிளிர்றாங்க. கோவில்கள்ல செப்பு சிலைகள் அதிகமா வச்சிருக்கிறதுக்கும் இதுதான் காரணம். அறிவியல் பின்பலமும் இதுதான்.